வணக்கம், இது உங்க Tamil Trends. மக்கள் மத்தியில் தோன்றுவார் பிரபாகரன், புதிய தகவலால் பரபரப்பு. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் வெளிநாடு ஒன்றில் ரகசிய இடத்தில் இருப்பதாகவும் வருகின்ற மே மாதம் அவர் தமிழ் மக்கள் மத்தியில் தோன்றுவார் என்றும் புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனி தமிழ் ஈழ நாட்டை உருவாக்க இலங்கையில் வடகிழக்கு பகுதியில் தமிழர் அதிகம் வசிக்கும் இடங்களை ஒருங்கிணைத்து பிரபாகரன் தலைமையில் விடுதலை புலிகள் ஆயுதம் ஏந்தி போராடி வந்தனர். ஆனால் இலங்கையில் உள்ள சிங்கள அரசால் தமிழ் விடுதலை புலிகளை அடக்க இயலவில்லை. இதனால் கடந்த 2000 ஆண்டுக்கு பிறகு இந்தியா உட்பட பல வெளிநாடுகளில் ஆயுத உதவியை பெற்ற இலங்கை அரசு விடுதலை புலிகளுடன் தீவிர போரை மேற்கொண்டது. இந்த நிலையில் 2009ஆம் ஆண்டு விடுதலை புலிகளுக்கும் சிங்கள படைகளுக்கும் இடையே நடந்தது மிக கடுமையான போரில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் மே மாதம் 17ஆம் தேதி இறந்ததாக அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து அவரது உடலை சிங்கள ராணுவம் கைப்பற்றி தகனம் செய்துவிட்டது. மேலும் பிரபாகரனுடன் அவரது மூத்த மகன் சார்லஸ், மகள் துவாரகா ஆகியோரும் கொல்லப்பட்டதாகவும் இறுதிக்கட்ட போரின் பொழுது பிரபாகரன் தப்பிச் சென்று விட்டதாகவும் தகவல் வெளியானது. இதனால் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்பதில் தொடர்ந்து மாறுபட்ட தகவல்கள் அடிக்கடி வெளியாகியபடி உள்ளது. மேலும் பிரபாகரன் நிச்சயமாக மீண்டும் வருவார் என்று பழ நெடுமாறன், KS Radhakrishnan ஆகியோர் உறுதிபட தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் விடுதலை புலிகள் இயக்கத்தின் சில மூத்த தலைவர்களும் பிரபாகரன் 2009இல் கொல்லப்பட்டு விட்டதை உறுதி செய்கிறார்கள். இதன் காரணமாக பிரபாகரன் விஷயத்தில் மர்மம் நீடிப்பதாகவே கருதப்படுகிறது. இந்த நிலையில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் வெளிநாடு ஒன்றில் ரகசிய இடத்தில் இருப்பதாகவும் வருகின்ற மே மாதம் அவர் தமிழ் மக்கள் மத்தியில் தோன்றுவார் என்றும் புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பிரபாகரனுடன் பொட்டு அம்மனும் வர வாய்ப்பு இருப்பதாக இந்த தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரபாகரனை யார் கண்ணிலும் படாமல் வெளிநாட்டுக்கு அழைத்து சென்றது பொட்டு அம்மன் தான் என்றும் விடுதலை புலிகள் இயக்கத்தில் ஒரு சாரார் கூறி வருவது குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகள் இயக்கத்தின் உளவு பிரிவு தலைவரான பொட்டு அம்மனும் போரில் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் இந்த தகவலால் உலகம் முழுக்க வாழும் ஈழத் தமிழர்கள் மத்தியில் புதிய பரபரப்பு ஏற்பட்டு இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.